ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா தை திருநாளாம் தை மாதம் 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தை பொங்கல் தினம் தை மாதம் தொடங்குகிறது. தை மாத தொடக்கத்தை வந்து வரவேற்பதற்காக, அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்னம், அதாவது புது நெல்லில் வந்து பச்சரிசி, புது அரிசி, புது நெல்லில் வந்து பச்சரிசி குத்தி அதில் வந்து சமையல் வந்து செஞ்சு அது வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து நன்றி தெரிவிக்கணும். சூரிய பகவானுக்கு நம் படையல் செய்யக்கூடிய நடைமுறை வந்துன்னா பழங்காலத்திலிருந்து முன்னோர்கள் இன்று வரை பின்பற்றி வருகின்றோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைப்பது பார்த்திங்கன்னா நல்ல நேரத்தில் தான் வைப்பாங்க. ஒவ்வொரு எந்த ஒரு சின்ன நல்ல காரியம் செய்வதும் நல்ல விஷயங்களை தொடங்குவதற்கும் நல்ல நேரம் பார்க்கப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை ஜனவரி மாதம் 15ஆம் தேதி தை 1ஆம் தேதி தை பொங்கல் தினம் வருகிறது. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் 3 நல்ல நேரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நீங்கள் பொங்கல் வைக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. அதாவது அதிகாலை 4:30லேருந்து 6 மணிக்கெல்லாம் நீங்கள் 4:30க்கு வந்து தொடங்கி 6:30 வந்து பொங்கல் பானை பொங்கி அதை வந்து நம்ம வந்து சூரிய பகவான் முதல் முதல்ல வந்து சூரிய பகவான் சூரியன் உதிக்கும் போது சூரிய பகவானுக்கு படைத்து அவற்றை வழிபடுவது, படைத்து நம்ம வந்து வழிபடுவது நல்லது. சரிங்களா? இது வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 to 6 மணிக்கு பொங்கல் வைக்கலாம். இதை விட்டுட்டீங்க அப்படின்னா காலை 7:30 மணி முதல் காலை 8:30 மணி வரை பொங்கல் வைப்பதற்கு நல்ல நேரம். அதாவது தை பொங்கல் தினத்தை முன்னிட்டு காலை 7:30 மணி முதல் 8:30 வரை பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம். அதை தவிர பார்த்தீங்கன்னா காலை 10:30 மணி முதல் காலை 11:30 மணி வரை வந்து பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரமாக உள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையான நல்ல நேரங்கள். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30லேருந்து 6 மணி, காலை 7:30லேருந்து 8:30, காலை 10:30லேருந்து 11:30. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்த நேரத்தில் பொங்கல் வைக்கக்கூடாது அது வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அந்த என்னென்ன நேரத்தில் ஏன் வைக்கக்கூடாது அப்படின்றத நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வந்து 2026ஆம் ஆண்டு தை பொங்கலை முன்னிட்டு நான் பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த ஆண்டில் எந்த ஆண்டாக இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா முடிந்த வரை பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து வச்சிங்க அப்படின்னா அது வந்து சிறப்பாக கருதப்படுது. அதாவது நமக்கு வந்து சூரிய பகவானை வரவேற்று நம்ம வந்து அதனுடைய படையலிட்டு அவற்றை வந்து பூஜை செய்து நம்ம வந்து அந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மிகவும் சிறப்பு. அப்படின்றனால நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து முடிந்தவரை பிரம்ம முகூர்த்தத்தில் பொங்கல் வைப்பது நல்லது. அதே போல் வந்து குறிப்பிடப்பட்டுள்ள நல்ல நேரங்களில் வந்து பொங்கல் வைக்கலாம். அதே போல் வந்து இந்த ராகு காலத்தில் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் அடுத்ததில் அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்து வந்து நம்ம என்ன அப்டேட் பண்ணால் உங்களுக்கு வந்து ராகு காலம் எப்பொழுது, அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி ராகு காலம் எப்பொழுது, ராகு கேது இது வந்து எப்போ வருது அப்படின்றத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதே போல் வந்து எப்படியெல்லாம் பொங்கல் சிறப்பம்சம் என்ன, பொங்கல் வந்து எவ்வாறு வைக்க வேண்டும் அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு அடுத்து வர நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்னா நீங்கள் பெல் பட்டன் அமைக்கி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வந்து ஒரு பயனுள்ள தகவலை சந்திக்கலாம். நன்றி.